வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து எங்கே போகிறோம் என்றால், இன்றைக்கு வருஷ கொண்டாட்டம். வருஷ கொண்டாட்டம் வந்து நாளைக்கு 2026 ஆரம்பமாகின்றது கனடாவில். இன்றைக்கு வந்து எல்லோருக்கும் வந்து வருஷம் பிறந்திருக்கு, ஸ்ரீலங்காலெல்லாம் பிறந்திருக்கு. ஹாப்பி நியூ இயர் எல்லோருக்கும், ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கு வந்து பாருங்கள், நான் தமிழ் கடைக்கு போனேன். இந்த தமிழ் கடை வந்து எல்லா தமிழ் சாமானும் இருக்குது கனடாவில். இதில் வந்து அப்பச்சட்டி இருக்குது பார்த்தீங்களா? மற்ற சுவாமி படங்கள், எல்லா சுவாமி படமும் இருக்குது. அத்தோடு வந்து இதில் என்னென்னு சொன்னால், இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து சுவாமி அந்த விளக்குகள், அஞ்சு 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 அந்த விளக்கு, மற்றது மற்ற குபேரர் விளக்கு, சிவபெருமான் கல்லுகள், சிவபெருமான் கல்லுகளை பாருங்கள், பிள்ளையார், மற்ற பிள்ளையார் சிலை, மற்றது பாருங்கள், இது வந்து ஸ்டீமர்கள், நல்ல ஸ்டீமர்கள் எல்லாம் விற்குது. மற்றது பால் குக்கர், மற்ற ரொட்டி மிஷின், ரொட்டி மிஷின் ஈஸி, என்னடா வடை சுடலாம். மற்றது இங்கால வந்து நீங்கள் ப்ரெஷர் குக்கர்கள் எல்லாமே வந்திருக்குது. இப்போ புதுசு புதுசாக வந்திருக்கு தமிழ் கடை. தமிழ் கடை புதுசாக வரையில இது சாமான்கள் புதுசாக வந்திருக்குது. இது வந்து பழைய தர்சினி. இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 30 வருஷமாக அந்த தரிசனி இருக்குது. நான் வந்த காலத்துலேருந்தே இருக்குது. இங்கே பாருங்க, வாழையில இருக்குது, முடித்தேங்காய் இருக்குது, மற்றது வந்து இதில் பூக்கள் இருக்குது பாருங்கள், இன்னும் அழகான பூக்கள் என்று சொல்லி பூக்கள் இருக்குது. மற்றது வந்து இடியப்பத்தட்டு, தட்டுகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கலாம் தரிசனியில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். இன்றைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து நிற்கிறார்கள். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு நாளைக்கு வருஷம் என்றபடியாக இன்றைக்கு எல்லாரும் வந்து பொருட்கள் வாங்கி கொண்டிருக்கணும். ஆட்டுக்கறி, ஆட்டிறைச்சி, இந்த சைட்டெல்லாம் ஆட்டுக்கறி இதுக்கு தேங்காய், நல்ல தேங்காய் இன்றைக்கு நான் வாங்கினா நல்ல சூப்பர் தேங்காய். இந்த தேங்காய் வந்து குலுக்கி பார்க்கணும். குலுக்கி பார்த்தா நல்ல தேங்காய்ன்னு சொல்லிச்சுன்னா கொண்டு கொடுத்தா அது உடைச்சி தெரியும். நம்ம அரிசியை பாருங்கள், இது என்ன அரிசின்னு சொன்னால் எலிஃபண்ட். எலிஃபண்ட் வந்து நல்ல நல்ல அரிசி, நல்ல குத்தரிசி, மற்ற நிறைய நிறைய வாங்கலாம். இது வந்து மொன்ட்ரியலில் இருக்கிற தர்சினி கடை. இந்த தமிழ் கடையை தான் நாங்கள் போடுறோம். நாங்களே ஏன்னு சொன்னால் தமிழ் கடையில் இன்றைக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்குறதுக்காண்டி போனாங்க. பாருங்க எவ்வளோ இதுகள் இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது வந்து புட்டை வைக்கலாம். இது வந்து குளர் புட்டு கணக்கு, இந்த சின்ன டிஷ் புட்டை வைக்கிறது, டம்ளர் புட்டு. மற்ற உங்கள் மேலே பாருங்க, மேலே எல்லாம் மண் சட்டிகள் இருக்குது, நல்ல மண் சட்டிகள் எல்லாம் இருக்குங்க. மேலே பாருங்க இவ்வளோ சட்டிகள் இருக்குதாண்டு. இதுகள் எல்லாம் என்னென்னு சொன்னால் கறி செய்யலாம்.
அது செய்கிறது சூப்பர் இந்த சட்டி எல்லாம். மற்ற நான் வாங்கி கொண்ட சாமான்களை பாருங்கள். நான் 2026 கான சாமான்கள் வாங்கி வந்துட்டேன். இந்த பொங்கல் சாமானும் சேர்த்து வாங்கி வந்தேன். இதில் ஆட்டிறைச்சி வாங்கி வந்தேன் பாருங்கள். $25 எல்லாமே இருக்குது அதுக்குள்ள. மற்றது வந்து என்னென்னா பொங்கலுக்கான சாமானும் வாங்கி கொண்டு நான், சர்க்கரை வாங்கி வந்தேன் நான், அரிசி வாங்கி வந்தேன், மற்ற இது கோவா வாங்கி வந்தேன் நான், மற்ற இங்கே பாருங்க பருப்பு வாங்கி கொண்டு வந்தேன் நான், எல்லாமே வாங்கி கொண்டு வந்தேன் நான். இன்றைக்கு என்னடா பொங்கலுக்கான சாமானையும் வாங்கி கொண்டு வந்தது. அப்பளம் எல்லாம் வாங்கினேன். அப்பளம் எல்லாம் நல்லா சின்ன சின்ன அப்பளம் எல்லாம் இருக்கின்றது. அங்கே அப்பளம் வாங்கினேன். இங்கே பாருங்கள், நான் இடியப்பத்தட்டு இந்த முடிஞ்சது. இப்போ நான் வாங்கி கொண்டு வந்தேன். நான் புது இடியப்பத்தட்டு வாங்கி கொண்டேன். இந்த முறை கழிவு செய்யணும் எல்லாம் எல்லாத்தையுமே நான் இந்த தேங்காய் பாங்க உடைச்சி வாங்கி வந்தேன். அப்படி நான் எடுத்த தேங்காய் பார்த்தீங்களா, அப்படியே நல்ல தேங்காய் வந்துட்டு. இங்கே பாருங்க, இது வந்து என்னென்னா உளுந்து பயறு எல்லாமே சேர்த்து இங்கே இது மாதுளம்பழம் மற்றது எல்லாம் வாங்கி கொண்டு வந்தேன். நெல்லிக்காய், மற்ற இங்கே பாருங்க சில்லி பவுடர் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டா எங்களுக்கு ஈஸி. இப்போ இந்த சமைக்க எங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி நான் வாங்கி கொண்டு வந்து வச்சிடுறது. வச்சால் இப்போ வந்து நாங்கள் எடுத்து கடகடான்னு சமைக்கலாம். அது உண்டு. அதனுடைய வாங்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த நாளைக்கு கோயில், நாளை கோயிலுக்கு போக போகிறோம். நாளை கோயில் அங்கே எல்லாம் சமையல் எல்லாம் இருக்குதா. இன்றைக்கு கொரோனா வால் எல்லாம் சொல்லிக்கிறோம், கொரோனா வால் சிவன் கோயில் எல்லாம் சொல்லிக்கிறோம். இன்றைக்கு சமையல் இருக்குண்டா எல்லாம் சமையல் எல்லாம் போட்டு காட்டினவே, மரக்கறி எல்லாம் வெட்டுற போட்டு காட்டினவே. இன்றைக்கு என்ன டைம் இல்லாமல் போயிட்டு இல்லை போய்க்கலாம், அம்மன் கோயிலுக்கு போய்க்கலாம். ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாமல் போயிட்டுது. அங்கே பாருங்க எப்படி இருக்கிறது. இது வந்து என்னென்னு என்னுடைய எனக்கு வீட்டை வந்து ஒரு மரம் இருக்குது. இந்த மரம் வந்து என்னென்னு சொன்னால் இது உருத்துராஜ மரம். இந்த மரத்தை வந்து வெளியில் போட்டுட்டு நான் வீட்டை கொண்டு வந்து வச்சேன். நல்லா பெருசாக வளர்ந்துட்டுது பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.